சாமானியன் ஒரு இந்திய நாட்டினுடைய முதல் பிரதமரினுடைய சட்டையை பிடித்து எது சுதந்திரம் என்று கேட்கிறார். அப்பொழுது ஜவஹர்லால் நேரு சொல்கிறார், சுதந்திரம் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமா? எது சுதந்திரம் என்று உனக்கு தெரியவில்லையா? இப்பொழுது விளக்குகிறேன் பார். ஒரு சாமானியன் ஒரு இந்திய நாட்டினுடைய பிரதமருடைய சட்டையை பிடித்து எது சுதந்திரம் என்கின்ற கேட்கின்ற ஒரு உரிமை உனக்கு இருக்கிறது அல்லவா, அதுதான் சுதந்திரம் என்று விளக்கம் கொடுத்தார் ஜவஹர்லால் நேரு. அதுதான் சுதந்திரம். இந்த சுதந்திரத்திற்காக இன்றெல்லாம் சுதந்திரமாக நீங்கள் எல்லாம் அமர்ந்து படித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் இந்த சுதந்திரத்திற்காக எத்தனை பேர் பல கொடுமைகளை அனுபவித்திருக்கிறார்கள் என்ற வரலாறை நீங்கள் பின்னோக்கி போய் பார்க்க வேண்டும். வரலாற்றை படிக்க வேண்டும். வெறுமனே பாட புத்தகங்களை தாண்டி பாட புத்தகங்களை படித்து நீ மதிப்பெண்கள் எடுத்து அடுத்த கல்லூரி கட்டத்தை நோக்கி நீ போய்விட்டால் அது கல்வி ஆகாது. கல்வி எது கல்வி? நம் வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் சுதந்திரமாக இருக்கிறோம். இன்று பெற்ற இந்த சுதந்திரம் நமக்கு எப்படி கிடைத்தது? யாரெல்லாம் இன்னுயிர் நீத்தார்கள், யாரெல்லாம் அந்த தேசிய கொடியில் மலர்கள் கட்டி அந்த தேசிய கொடியை ஏற்றுகிற போது அந்த மலர் கீழே விழுகிறது, எத்தனை பெண்களுடைய தலையிலிருந்து மலர் விழுந்தது என்பதை நினைவூட்டுவதற்காக தான் தேசிய கொடியில் மலர் கட்டப்படுகிறது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் நாம் கல்வி எது கல்வி? சடங்கு சம்பிரதாயங்கள். கணவர் இறந்துவிட்டால் சார்பாக அந்த பெண்ணுக்கு, அவருடைய மனைவிக்கு அந்த மலரை தூக்கி எறிந்து விடுவார்கள். அதற்கு மேல் அவருக்கு உரிமை இல்லை. மலர் வைத்துக் கொள்வதற்கு உரிமை இல்லை, பொட்டு வைத்துக் கொள்வதற்கு உரிமை இல்லை, விரும்பிய ஆடைகளை அணிந்து கொள்வதற்கு உரிமை இல்லை என்ற ஒரு காலகட்டம் இருந்தது. ஆனால் இன்று அது மாறி இருக்கிறது. கணவனை இழந்தால் மறுமணம் செய்து கொள்ளலாம், தான் விரும்பிய ஆடையை அணிந்து கொள்ளலாம். விதவை என்கின்ற பட்டம் உண்டு. கல்வி எது கல்வி? அதாவது கணவனை இழந்த மனைவிக்கு, அந்த பெண்ணுக்கு விதவை என்கின்ற ஒரு பட்டம் உண்டு. ஆனால் மனைவியை இழந்த கணவனுக்கு எந்த ஒரு பட்டமும் கிடையாது. அவன் ஆண், ஆண் தான். இதுதான் கல்வி. கேள்வி கேட்க வேண்டும், உனக்கான உரிமைகளை நீ பெற வேண்டும். இதுதான் கல்வி. அப்ப சுதந்திரமான முறையில் நீ கல்வி கற்க வேண்டும். அந்த கல்வி எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? உன்னிடத்து உனக்கு கற்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆசிரியர்களுக்கு பெருமை, அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியருக்கு பெருமை, நம் பள்ளிக்கு பெருமை. அப்ப பத்து பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்பில் நூறு சதவீதம் தேர்ச்சி என்பது பொன்விழா ஆண்டில் எடுக்க முடியாமல் போய்விட்டது. ஆனால் இந்த ஆண்டாவது நீங்கள் அனைவரும் நூறு ஏனென்றால் நம்முடைய தலைமை ஆசிரியர் இந்த ஆண்டு ஓய்வு பெற்று செல்ல இருக்கிறார். ஓய்வு பெற்று செல்லுகிற போது நூறு சதவீத தேர்ச்சியோடு அவர் இந்த பள்ளியை விட்டு வெளியில் செல்ல வேண்டும். கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே பள்ளியில் பணியாற்றி இந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்கு அரும்பாடுபட்டிருக்கிறார். அவர் செல்லுகிற போது நீங்கள் தருகின்ற ஒரு மிகப்பெரிய சிறப்பு நூறு சதவீதம் தேர்ச்சி.
அதைத்தான் அவர் கேட்டுவிட்டு அமர்ந்துவிட்டு சென்றிருக்கிறார். இதனுடைய சீரிய கருத்துக்களை மிகச் சிறப்பாக வழங்கிய நம் பள்ளியினுடைய தலைமையாசிரியர் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.